இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நலம் என்ற வார்த்தை. இந்த நலம் என்ற வார்த்தை என்னடா நலம்னா என்ன? நலம் அது ஒரு மூணு எழுத்து வார்த்தை. இது என்ன, இதை பற்றி என்ன இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. தமிழில் வந்து எந்த சொல்லை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது மிக ஆழமானது அல்லது மிக அறிவுடையது. சரிங்களா? ரொம்ப சிறப்புடையது. இது வந்து மொழிக்குரிய சிறப்பு. சரிங்களா? இப்போ நம்ம ரோட்டில் சராசரியாக போகிறோம், ஒருத்தவங்க நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். நலம், அவங்க நலமான்னு கேட்குறாங்க, நம்ம நலம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? ஒரு குழந்தை ஒருத்தவங்க இடுப்பில் உட்காந்துக்கிட்டு நமக்கு எதிரில் கிராஸ் பண்ணுது, அந்த குழந்தைய பார்த்தா நம்ம என்ன செய்வோம்? அப்படியே முறைச்சா பார்ப்போம், இல்லை அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த குழந்தை பதிலுக்கு சில குழந்தைங்க சிரிக்கும், சில குழந்தைங்க பதிலுக்கு மிரளும், சில குழந்தைங்க பதிலுக்கு பழிச்சு காட்டும் இல்லைங்களா? அதில் ஒரு மொழி பரிமாற்றம், ஒரு உணர்வு பரிமாற்றம் இருக்கிறது இல்லைங்களா? இது போல் நல்ல செயல்கள், நல்ல உணர்வுகளை பரிமாறும் பொழுது அங்கே நலம் எனும் சொல் பொருள் பயன்படுகிறது, பொருள் பயக்கிறது. சரிங்களா? இப்போ இந்த நலம் என்ற சொல்லை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் போதுமானால் இந்த சொல் வந்து ரொம்ப ஆழமுடையது, அது பரந்துபட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம் சார். சரிங்களா? இந்த நலம் என்ற சொல் எவ்வளவு ஆழமுடையது, எவ்வளவு சிறந்த பொருளை உடையது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த நலம் என்ற சொல் முதலில் அது வந்து தன்னலம், பொதுநலம், சுயநலம் அப்படிங்கிற ஒரு மூணு கான்செப்டை கொண்டது. சரிங்களா? அது வகைப்படுத்தும் பொழுது அது தன்னலம், பொதுநலம், சுயநலம் அப்படிங்கிற ஒரு மூன்று பொருட்களை கொண்டு பிரிகிறது. சரி, என்ன சார் தன்னலம்? நான் மட்டுமே நலமாய் வாழ வேண்டும், அதற்காகவே நான் செயல்படுகின்றேன். என்னுடைய செயல்கள் எல்லாமே நம்ம நல்லா இருந்தால் போதும் சார், நம்ம நன்மையாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி ஒருத்தவங்க வாழறாங்க, ஒருத்தவங்க பேசுகிறாங்க இல்லையா? அதுதான் தன்னலம். சரிங்களா? பொதுநலம்னா என்ன? தங்கிட்ட பத்து ரூபா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ரூபாயை தனக்காக நிறுத்திட்டு பாக்கி எட்டு ரூபாயில பிறருக்கு பிரித்து கொடுத்து தெய்வத்துக்கு ஒரு பங்கு, மனிதனுக்கு ஒரு பங்கு, விலங்குகளுக்கு ஒரு பங்கு, இப்படி பிரித்து கொடுக்குறாங்க இல்லையா? இது மாதிரி வாழ்ந்தாங்கன்னா இவங்க பொதுநலம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இல்லை நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நம்ம காசு பணம் இல்லை, மற்றவங்களுக்காக ஒரு இறங்கி உழைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பொதுநலத்தில் வருது. சரிங்களா? இப்போ தன்னலம், பொதுநலம், சுயநலம்னா என்ன? தன்னலம் என்றால் சரி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வாழறது. சுயநலம் என்றால் என்ன?
நமக்காக பத்து பேர் அடித்து வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாழறது தான் சுயநலம். இப்போ உங்களுக்கு தன்னலம், பொதுநலம், சுயநலம், இதுக்கு வந்து உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? இந்த அர்த்தம் வந்து புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை இவங்க எந்த பண்போடு வாழறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யூகிக்க முடியும். சரிங்களா? இப்போது இந்த சுயநலம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மனிதனுக்கு சிறப்பை சேர்க்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது சார். ஒருத்தன் வரான், ஒரு சுயநலவாதி வரான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பரவலாக தெரியும் அவனுடைய ஒரு ஹேபிட் என்னன்னு தெரியும். வந்துச்சுன்னா இது வருது பாரு, இதெல்லாம் நாட்டுக்கு ரொம்ப அவசியம், ரொம்ப நல்லவன் இவன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சரிங்களா? மனசில் அவ்வளோ அழுக்கியம் வச்சுக்கிட்டு ஊரை பூரா நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க. நம்ம இப்படி சொல்லுவோம், வருது பாரு நாட்டுக்கு ரொம்ப அவசியம், ரொம்ப நல்லவன் பாவம், ஐயோயோ சாமி அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அந்த சுயநலம் அப்படிங்கிறதுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு. சரிங்களா? இந்த தன்னலம் இருக்குது பார்த்தியா, அந்த மனிதர்கள் ஒரு இறந்து போனால் பரவாயில்லைங்க, அவர் யாருக்கும் ரொம்ப எதுவும் எந்த தீங்கு செய்ய மாட்டார், நல்ல மனுஷங்க, தான் உண்டு தான் வேலை விற்று உண்டுன்னு இருப்பாருங்க, முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வார், முடியலன்னா கம்முன்னு படுத்துருப்பாருங்க, பாவம் நல்ல மனுஷன் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் ஒரு ஆதங்கத்தை கொடுக்கும் அந்த மனிதனுக்கு இல்லையா? அது அந்த சமுதாயம் வந்து அவனுக்கு செய்விக்கக்கூடிய ஒரு சிறப்பு. சரிங்களா? இந்த பொதுநலமுடைய மனிதன் இருக்கிறான் இல்லையா, என்ன மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துருவாருங்க, மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தாருங்க அந்த மனுஷன், நல்ல மனுஷங்க, தனக்குன்னு எதையுமே யோசிக்க மாட்டாருங்க, நம்மளுக்காகவே செய்வாருங்க. அந்த மாதிரி மக்கள் வந்து அவர் இறந்தார்னா அழுகுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பொதுநலவாதிகள். அதுதான் பொதுநலவாதிக்கு கிடைக்கக்கூடிய அந்த கண்ணீர் பரிசு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவர்களுக்கு கொடுக்க கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு, சமுதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு. சரிங்களா? இதில் இந்த பொதுநலம் இந்த தன்னலம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கிறவங்களுக்கு மனசில் ஒரு திருப்தி கிடைக்குங்க. என்னன்னு இப்போ பாருங்களேன், இந்த பொதுநலம் உடையவங்க இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போது நான் இருக்கிறேன், இப்போ நான் எனக்கு வந்து இப்போ நான் வந்து எனக்கு யாரோ கதவு தட்டுற மாதிரி எனக்கு ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். காரைக்கால் அம்மையார் கேள்விப்பட்டிருக்கீங்கள்ல, தங்க மாம்பழத்தை கொடுத்தாரு சிவபெருமான், கணவர் வந்த கணவர் வந்து வாங்கிட்டு வந்த மாம்பழம் ஒன்று, அந்த மாம்பழத்தை வந்து யாருக்கோ அது ஒரு கதை சொல்லுவாங்க, மாம்பழ கதை, காரைக்கால் அம்மையார் கதையில். அந்த மாதிரி இப்போ எனக்கு வந்து யாரோ கதவு தட்டுற மாதிரி எனக்கு தோணுது கனவுல, யாரோ எனக்கு அந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு மாம்பழத்தை கொடுத்த மாதிரி எனக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, என்னடா இப்படி ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சாமி அறையில் பார்க்கும்போது அங்கே உண்மையிலேயே மாம்பழம் இருக்குது. அது உண்மையிலேயே ஒரு தங்க மாம்பழமாக இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்கள், என் மனசு என்ன யோசிக்கும்? எப்பா இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில தங்க மாம்பழம், இது எப்படி இருக்குது பார்த்தியா, நம்ம செஞ்ச புண்ணியம் நமக்கு தங்க மாம்பழம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை கொண்டு போய் என் வீட்டு பீரோவில் வச்சுக்கிட்டேன்னா அது சுயநலம். சரிங்களா? யார்ட்டையுமே சொல்லவே மாட்டேன், ரகசியமாக கீப் பண்ணிப்பேன். அது வந்து சுயநலம். சரிங்களா? அதையே நான் எடுத்துகிட்டு போயிட்டு, சார் இது ஏதுன்னே தெரில சார், எங்கள் வீட்டை திடீர்னு இந்த மாதிரி நைட்டு எங்கள் வீட்டில் தங்க மாம்பழம் இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு அரசுக்கிட்ட பொது இடத்தில் ஒப்படைக்க வேண்டும். தனி நபர்கிட்ட அரசாங்கத்தை நம்பி ஒப்படைக்கக்கூடாது. அப்புறம் அது தனி பொருளாக போயிடும். பொது இடத்துல ஒரு மீடியா முன்னாடி இத்தனை கிராம் இருக்குது, இத்தனை தங்கம் இருக்குது, இதை வந்து இந்த மாதிரி கிடச்சிது நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒப்படைச்சேன்னா, சரிங்களா, அது வந்து தன்னலம். நான் என்ன காப்பாற்றிக்கிறேன், நாளைக்கு ஏதாவது திருட்டு கேஸ் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன காப்பாற்றிக்கிறேன். சரிங்களா? சரி, பொது நலம்னா என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பொருள் யாருக்கும் சொந்தமுடையது இல்லை அப்படிங்கிறது கண்டறியப்பட்டால் அது ஒரு நோயாளிகளுக்கோ ஒரு குழந்தைகளுக்கோ ஒரு பரி ஒரு இந்த மாதிரி ஒரு சேவை செய்வர் இடத்திற்கு அதன் அதனால் ஆகக்கூடிய பணம் வந்து அது செல்லுமானால் அது வந்து பொதுநலம். சரிங்களா? இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ இது தங்க மாம்பழம், இதை பற்றி சொல்லிட்டேன். சரி, இதை தாண்டி நீங்கள் இன்றைக்கி உங்கள் கையில் ஒரு வாழைப்பழம் எதேச்சியாக கிடைக்குதுங்க. இந்த வாழைப்பழத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஐயோ, அந்த வாழைப்பழம் அப்படியே அஞ்சாறு பிள்ளைங்க நம்ம முன்னாடி விளையாடுது, எப்படி நம்ம ஒண்டியாக திங்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் மனசில் வச்சுக்கோங்களேன். அதுதாங்க சிறந்த மனசு. தன்னலம் இல்லாத சுயநலம் இல்லாத ஒரு நல்ல மனசுன்னு சொன்னால் அதுதான் மனசு. நம்ம முன்னாடி பத்து குழந்தைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கு, எப்படி இதை நம்ம ஒண்டியாக திங்கிறது? சரின்ட்டு நம்ம அந்த கிண்ணத்தில் கட் பண்ணி போட்டு அதை வந்து நல்லா அப்படியே அந்த பழத்தை நல்லா கட் பண்ணி போட்டு கொஞ்சம் தேன் ஊற்றி கொஞ்சம் வெல்லம் கலந்து ஒரு பஞ்சாமிர்தமாக செஞ்சு, எப்பா இங்கே வாப்பா இதை எல்லோரும் கொஞ்சம் எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து ரவையை நம்ம வாயில் போட்டுக்கிறோம். நமக்கு ஒரு பங்கு கிடச்சிடுதா, நம்ம போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டதுக்கப்புறம் போயிட்டு அந்த பத்து பேர் கைக்கும் போயிட்டு ஒரு ஸ்பூனை போட்டு கொடுங்க, அடுத்தவங்க கை கை கைப்படாமல் அந்த பத்து பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஸ்பூன் கொடுத்ததுக்கப்புறம் திரும்பி வரும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு குழம்பு கரண்டி அளவு வரும். சரிங்களா? அப்போ அது என்ன பரிசு? அவங்க கிடச்சிதுப்பா, எல்லாருக்கும் அவங்க கொடுத்தாங்கப்பா அப்படிங்கிற அந்த ஒரு நற்பெயர் உங்களுக்கு கிடைக்கிது. அந்த நற்பெயருக்கு அப்புறம் அந்த ஒரு குழம்பு கரண்டி அந்த பஞ்சாமிர்தம் வந்து உங்களுக்கு பரிசாக கிடைக்கிது. சரிங்களா? இதுதான் வந்து பொதுநலத்துக்கு கிடைக்கக்கூடிய பரிசு. பொதுவாக வந்து எல்லாரும் அதாவது எல்லாரும் இன்புற்று இருப்பது அன்றி வேறொன்றும் யாமறியோம் பராபரமே அப்படின்னு சொல்லி தாயுமானவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுபோல் நாம் வந்து அடுத்தவங்களுக்கு நன்மை செய்கிறோமோ இல்லையோ, துன்பம் செய்யாமல் வாழறது ஒரு பெரிய சந்தோஷம். அதில் நம்ம மனசு புதுநலத்தோடு வாழறது அது அதை விட பெரிய சந்தோஷம். அதெல்லாம் வந்து ஒரு குடுப்பனையான மனசு இருக்கணும். அதெல்லாம் நீங்களும் இன்றிலிருந்து உங்கள் மனதின் பாதையை, உங்கள் அறிவின் பாதையை நல்ல பாதையில் செலுத்துனீங்கன்னா நீங்களும் நல்ல வாழ்க்கையை, நல்ல நிம்மதியை பெற முடியும். சரிங்களா? நான் என் மனசில் எவ்வளவோ கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் ஒரு ஒரு நேரம் நான் ரொம்ப ஒரு சந்தோஷம் இந்த பேசுகிறேன் பார்த்தீங்களா, இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்குறேன் பார்த்தீங்களா, இந்த நேரம் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் சந்தோஷத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு நினச்சிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.